வெட்டி விட்டுருங்க அப்படி. ஏன்னா
தன் இனிய குரலால் அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் சஹானாதாஸ் அவர்களுக்கு அருணா மணிவண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். எழுத்துதளத்தின் தமிழ் பாரதி அவர்கள் ஹேமா மாலினி அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்கள். ஹேமா மாலினி.
ஐயா நம்ம நினைவு பரிசு வழங்கிடலாம்.
இப்போவா இதை முடிச்சிருவோமே.
ஆ இல்லை இல்லை,
எஸ் நடராஜன் முருகேசன் சொல்லிடுங்க.
அவங்க சொல்லிட்டாங்க.
சுந்தரேசன் அவங்கதான்.
அவங்களாம் அதில் முடிச்சுட்டு
திரு எஸ் வளவன் அவர்களுக்கு திரு எஸ் பாலசுப்ரமணியம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். திரு எஸ் நடராஜன் அவர்களுக்கு திரு என் ஆர் தண்டபாணி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
ஒரு குழப்பம். தண்டபாணி வேணாம்.
பிரபாகர்
முருகே போட்டிருக்கீங்களா? சரி, ஓகே.
என்ன பண்றதுக்கு எப்படி என்ன மாத்த கிரிதரன் போடட்டுமா?
அவர் போட்டு இது வேற மாற்றிக்கோங்க.
ம்
கிரிதரன் போடுறேன்.
எம் எம் ராமச்சந்திரன் போட்டுருங்க. எம் ராமச்சந்திரன்.
சரி.
ஐயா பேர் சொல்லிடுங்க.
சிவானந்தம் நடராஜனுக்கு முரளிதரன்.
ஐயோ கடவுளை, எல்லாம் மாத்துங்க போட்டு. சிவானந்தன் நடராஜ்,
பிரபாகரே சொல்லிடுங்க. பிரபாகரே சொல்லிடுங்க.
சிவானந்தன் முரளிதரன் தான் சொன்னான்.
பிரபாகரே சொல்லுங்க.
ஐயோ கடவுளை, குழப்பாதீங்க. திரு எஸ் நடராஜன் அவர்களுக்கு முரளிதரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். போர்த்தியாச்சா? திரு பி என் முருகேசன் அவர்களுக்கு டாக்டர் பிரபாகர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
ம் விடுங்க, அதெல்லாம் நோ ப்ராப்ளம். அடுத்தது வந்து தென்றல் அறக்கட்டளை சார்பாக சிறப்பு விருந்தினருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறான்னு சொல்லிட்டு முதல்ல பழனிக்குமார்.
திரு என் மனோகர் அவர்களுக்கு திரு என் எம் மணிவண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். மேடைகள் கிடைப்பது மிகவும் அரிது, அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திரு பி சுந்தரேசன் அவர்களுக்கு திரு எஸ் வீரமணி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
We மதியழகனுக்கு முரளிதரன் பொன்னாடை. We Mathiyazhagan.
We Mathiyazhagan அவர்களுக்கு திரு முரளிதரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
அப்படியே சென்டர் வந்து
அடடா, ஓங்கி தட்டுங்கம்மா. வாழ்த்துக்கள் தம்பி. முடிஞ்சதுல?
முருகேசன் ஐயா.
முடிஞ்சல?
இல்லை
இப்பொழுது தென்றல் சமூக நல அறக்கட்டளை சார்பாக சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. கவிஞர் திரு பழனிக்குமார் அவர்களுக்கு தென்றல் சமூக நல அறக்கட்டளை தலைவர் திரு காசா கலையரசன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். நீதிபதி எஸ் ராஜேஸ்வரன் அவர்களுக்கு கவிஞர் ஆரணி அறவாழி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களுக்கு கவிஞர் வேல்முருகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களுக்கு கவிஞர் முனைவர் சி மணிமேகலை அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். கவிஞர் ஜெயப்பிரகாசம் அவர்களுக்கு கவிஞர் குரல் நதி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். கவிஞர் புதுவை அகன் அவர்களுக்கு கவிஞர் செங்கதிர் சண்முகம் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். கவிஞர் மீஞ்சூர் முருகேசன் அவர்களுக்கு கவிஞர் திருமலை சோமு அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். கைத்தட்டலாமே. சில கைத்தட்டல்கள் மனிதர்களை ஊக்குவிக்கும். கைத்தட்டுவது உடலுக்கு உடற்பயிற்சியும் கூட. அதை தாராளமாய் செய்யுங்கள். நினைவாற்றல் கூடும், பல நோய்களுக்கு விடுதலையும் அளிக்கும். கவிஞர் சா வளவன் அவர்களுக்கு கவிஞர் திரைப்பட பாடலாசிரியர் திரு சுனில்குமார் அவர்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள், சுஷில்குமார் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
மேடம் வளவன் வரல.
வளவன் வரலையா? என்ன பண்றது? அவருக்கு பதில் வேற யாராவது கொடுத்து சமாளிங்க. யாராவது போய் வாங்கி சமாளிங்கப்பா.
இப்போ வந்து முன்னாள் மேயர் சா கணேசன் அவர்களுக்கு சால்வை போர்த்தப்படுகிறது.
வளவன் வரல, ஒதுங்குங்க ஒதுங்குங்க.
வரல. முன்னாள் மேயர் சா கணேசன்.
திரு சிவானந்தம் நடராசன் அவர்களுக்கு வேற வேற சேவகர் பார்த்தீபன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவப்படுத்துவார்கள்.
அது முடிஞ்சது, முடிச்சாச்சு.
மேயர் ச. கணேசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் சொல்லுங்க. முன்னாள் மேயர் ச. கணேசன் அவர்கள் வந்திருக்கிறார். அரங்கத்தில் சிறப்பு சேர்க்கிறார்.
முன்னாள் மேயர் கணேசன் அவர்கள், திரு கணேசன் அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். சிவானந்தம் நடராசன் கொடுத்தாச்சா? மொமெண்டோ கொடுத்தாச்சா? சிவானந்தம் நடராசன், ஐயோ என்னதோ பண்றாங்களே. சிவானந்தம் நடராசன் அவர்களுக்கு சேவகர் பார்த்தீபன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
ச. வளவன் அவர்களுக்கு கவிஞர் திரைப்பட பாடலாசிரியர் திரு சுஷில் குமார் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
சா வளவனுக்கு பதிலாக நம்ம இவர் வாங்குறார், முரளிதரன் வாங்கிக்கிறார்.
ச. வளவன் அவர்களுக்கு பதிலாக முரளிதரன் அவர்கள் இந்த நினைவு பரிசினை பெற்றுக்கொள்வார்கள்.
குயிலோ விசையாய் இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற கவிஞர் சகானா தாஸ் அவர்களுக்கு கவிஞர் காசிநாதன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள்.
வாழ்த்தரங்கம். ஏணியானது எப்பொழுதும் தன்னை நாடி வருகிறவர்களை ஏற்றிவிடும். ஆனால் அது மட்டும் ஏனோ ஒரு மூலையில் ஒதுங்கிக் கொள்ளும். இங்ஙனம் பலர் ஏற தன்னை ஒரு ஏணியாக்கி இங்கே ஒருவர் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். இவர் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசா புது கவிதை, இலக்கண பிழையில்லா மரபு கவிதை, தமிழன்பன் கவிதைக்கு நிரந்தர அடிமை, புதுவையின் புதுமை இவர், தேர்ந்த கவிதைக்காரர். எழுத்து எனும் தளம் மூலம் பல கவிஞர்களுக்கு பாதை போட்டு கொடுக்கும் எளிமையான பண்பானவர். எழுத்துத்தள நண்பர் திரு அகன் என்ற அமிர்த கணேசன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வேட்டி கட்டி வந்திருக்கும் நீதியரசர் அவர்களே, நூல் வெளியீடின் போது வெடி விபத்து எல்லைகள் நடப்பதில் போல் இங்கு நடைபெற்றால் காப்பாற்ற வந்திருக்கும் மருத்துவர் ஐயா அவர்களே, தன் புன்சிரிப்பால் பூத்த மலர் முல்லையை வென்று நாள்தோறும் பல முகங்களை அறிமுகம் செய்து வரும் ஆண்டாள் அவர்களே, என நீதி அரசரும் ஊடக இயக்குனரும் மருத்துவரும் புடைசூழ ஒரு கவிஞருக்கு இன்று திருமணம் நடந்து கொண்டிருக்கின்றது. பலர் தெரியாமல் சொல்லுகின்றார்கள், பழனிக்குமார், தோழர் பழனிக்குமாருக்கு இன்று பிறந்த நாள் என்று. அல்ல, இன்று அவருக்கு திருமண நாள். உறவும் சுற்றமும் சூழ நட்பும் வாழ்த்த ஒரு இலக்கிய விழா என்கின்ற தன்மையை மீறி மாற்றி இங்கு ஒரு திருமண விழா நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் முத்தம், முதல் காதல், முதல் ஊதியம், முதல் ஊழியம், இவைகள் எதுவும் ஒப்புமை கொம்புக்குள் அடங்கா மகிழ்ச்சி மலர்கொடிகள். அதில் இப்பொழுது முதல் நூல் சேர்ந்து உள்ளது. ஒரு நூல் வெளியிடுவது என்பது, அதுவும் முதல் நூல் வெளியிடுவது என்பது எல்லோருக்கும் வாய்க்கப் பெறுவது அல்ல. இவருக்கு வாய்க்கப் பெற்றிருக்கின்றது எவரால், யாரால் என்றால் அவருடைய உறவு முறைகளால். எனவே அவருடைய உறவு முறைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். உறவுகள் என்றும் விழுதுகள் போல் தாங்கி நின்றால் வேர் தன்னை நன்றாக கவனித்துக் கொள்ளும். இந்த உறவு முறைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, அவருடைய சகோதரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பழனிக்குமார், தோழர் பழனிக்குமார் அவருக்கு இன்று திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். எனவேதான் ஒரு நூல் வெளியீட்டு விழா போன்ற அமைப்பு எதுவுமே இங்கு இல்லை. வரவேற்பிலிருந்து, அழைப்பிதழிலிருந்து, அந்த நூல் ஆக்கத்தில் இருந்து, உள்ளே வருகின்ற உபசரிப்பிலிருந்து, சந்தனம் பன்னீர் மணக்க அங்கு வரவேற்றதிலிருந்து எல்லாமே பார்க்க